Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மீனா பதறிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலையும் முத்தும் இருக்கும்போது, மாமா மாமா ம் கிருஷ காணும் மாமா, ஸ்கூல் ஃபுல்லா தேடிட்டேன் அப்படின்னு சொல்லி மீனா பதட்டத்தோட சொல்றாங்க. முத்து கேக்குறாரு, என்னாச்சு மீனா, நீ ஸ்கூலுக்கு கூப்பிட போனீல? ஆமாங்க கூப்பிட போனேன், எல்லா பசங்களும் வந்தாங்க, ஸ்கூல்ல இருந்து எல்லா பிள்ளைகளும் போற வரைக்கும் நான் வெயிட் பண்ணேன், ஆனா கிருஷ் வரவே இல்ல. மறுபடியும் ஸ்கூலுக்குள்ள ஃபுல்லா போய் தேடினேன், வாட்ச்மேன் கிட்டேயும் கேட்டேன், ஆனா கிருஷ காணுங்க அப்படின்னு மீனா பதட்டத்தோட சொல்றாங்க. மீனா வரும்போதே ரோஹிணிக்கு கால் பண்ணி விஷயத்தையே சொல்லியிருக்காங்க. ரோஹிணியும் பதறி அடிச்சுக்கிட்டு வேகமா வீட்டுக்கு வர்றாங்க. ஒருவேளை விஜயா தான் எதுவும் பண்ணி கிருஷ கடத்திட்டாங்களோ அப்படிங்கிற நினைப்போடையே அண்ணாமலை உடனே, ஏ விஜயா, என்ன என்னென்ன செஞ்ச? அந்த சின்ன பையனை ஏதாவது செஞ்சிட்டியா? அந்த ரவுடி பொம்பளை சிந்தாமணி கூட சேர்ந்துட்டு அவனை எங்கேயாவது கடத்தி ஒளிச்சு வச்சிருக்கியா? சொல்லு விஜயா அப்படின்னு அண்ணாமலை மிரட்டி கேக்குறாங்க. விஜயா உடனே, அட என்னங்க நீங்க இப்ப எதுக்கு என் மேல சந்தேகப்படுறீங்க? என்னைக்கு நீங்க அந்த சின்ன பையன் விஷயத்துல தலையிட்டதுக்காக என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்னு சொன்னீங்களோ அன்னைக்கே அந்த விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு விட்டுட்டேன். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். ஏன் நான் எப்ப மீட்டிங் போட்டாலும் ரோஹிணி என் கூட தான் இருப்பா, எல்லா ஐடியாவும் ரோஹிணி தான் கொடுப்பா. அந்த பையனை கடத்துறதுல இருந்து அந்த பையனை தத்து கொடுக்கறதுல இருந்து எல்லா விஷயத்திலையும் ரோஹிணி தான் எனக்கு ஐடியா கொடுத்தது. ஏன் ரோஹிணிட்டாவே என்ன கேளுங்களேன், நான் இப்ப எதுவுமே செய்யல, சொல்லு ரோஹிணி அப்படின்னு விஜயா சொல்றாங்க. உடனே ரோஹிணி, ஆன்டி பிளீஸ் ஆன்டி சொல்லிடுங்க, சின்ன பையன், அவனை வச்சு எதுக்கு விளையாடுறீங்க? உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா உங்க பாட்டி கூட அனுப்பிடுங்க, அதுக்காக போட்டு அந்த பையனை எதுக்கு ஆன்டி கடத்துனீங்க? மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்குது தெரியுமா அப்படின்னு ரோஹிணி ஒரு மாதிரி பேசுறாங்க. மீனாவும், அத்தை சொல்லிருங்க அத்தை, அந்த பையன் எங்க இருக்கான்? ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? ரோஹிணியும் ஒன்ன மாதிரியே பேச ஆரம்பிச்சுட்டா. எல்லாருக்கும் சொல்றதுதான், நான் அந்த பையனை எதுவும் செய்யல, அவனுக்கா இஷ்டம் இல்ல போல இருக்கு, வீட்டை விட்டு போயிருப்பான், எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்க வேணா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்களேன் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அண்ணாமலை முத்துவும் முழிச்சு போய் நிக்கிறாங்க. என்ன இது, விஜயாவே தைரியமா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொல்றாளே அப்படின்னு நினைக்கும் போது ரோஹிணி விஜயாவோட தோலை புடிச்சு, ஏய் ஒழுங்கா சொல்லிடு, என்ன பண்ணுன அந்த பையனை? எனக்கு நல்லா தெரியும், நீ தான் அந்த பையன் இங்க இருக்க கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு திட்டமா போட்டுக்கிட்டு இருந்த, மரியாதை சொல்றியா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது மனோஜ் உடனே, ஐயோ கல்யாணி பேய் வந்துருச்சு, கல்யாணி பேய் வந்துருச்சு, அப்பா ரோஹிணி மேல அடிக்கடி இப்படிதான்ப்பா கல்யாணி பேய் வருது அப்படின்னு சொல்லி மனோஜ சொல்லும் போது அண்ணாமலை கேக்குறாரு, என்னடா யாரா அந்த கல்யாணி? ஐயோ அதான்ப்பா அந்த பிரஸ், அந்த கிறிஸ்து பையனோட அம்மா செத்து போயிட்டாளே கல்யாணி, அவதான்ப்பா அடிக்கடி ரோஹிணி மேல வந்து என்னை இப்படிதான்ப்பா அடி அடின்னு அடிக்கிறா, அவளுக்கு பயந்துட்டு தான் நான் கிறிஷுக்கு ஊட்டுறேன், என் ரூம்லயே படுக்க வச்சுக்கிறேன், அவனை கூட்டிட்டு போய் ஸ்கூலுக்கெல்லாம் விடுறேன், பின்ன எதுக்குப்பா நான் செய்ய போறேன் அப்படின்னு பம்மிக்கிட்டே மனோஜ் பேசும்போது முத்து வேகமா வெளியில போறாரு. வேப்ப மரத்துல இருக்க குச்சிய ஒடிச்சிட்டு வந்து ரோகிணிய வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. ஏ பேய ஓடிப்போ, பேய ஓடிப்போ, வேப்பலையால அடிச்சா எந்த பையனாலும் ஓடுண்டா, அது என்னடா அது கல்யாணி பேயி? டே மனோஜ், உன்ன பார்லரமா மிரட்டுச்சு அடிச்சிச்சு அப்படிங்கறதெல்லாம் பார்லர் அம்மாவோட சொந்த வன்மண்டா, உன்னை அடிக்கணும்னு நினைச்சிருக்கோம், நேரடியா அடிக்க முடியாதுல, அதனால்தான் பேயின்ற ஒரு காரணத்தை வச்சு உன்னை அடிச்சிருக்கோம். இந்த வேப்பல அடிக்கி ஓடுதா இல்லையான்னு பார் அப்படின்னு முத்து சொல்லட்டி சொல்லட்டி அடிக்கிறாரு ரோகிணிய. மீனா உடனே ஐயோ வேணாம் விடுங்க, பாவங்க ரோஹிணிக்கு வலிக்குங்க. ஏய் ரோஹிணிக்கெல்லாம் வலிக்காது, உள்ள இருக்க அந்த கல்யாணி பேய்க்கு தான் வலிக்கும். வேப்பலையால அடிச்சா கண்டிப்பா கல்யாணி பேய் ஓடி போயிரும் தெரியுமா அப்படின்னு முத்து சொல்றாங்க. முத்து உடனே டேய் மனோஜ் போடா, ஒரு குடம் நிறைய தண்ணி எடுத்து மஞ்சளை போட்டு எடுத்துட்டு வாடா, மஞ்ச தண்ணிய ஊத்தி அடிச்சோம்னு வச்சுக்கோ பேய் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிருண்டா அப்படின்னு சொன்னோன்னா மனோஜும் அதே மாதிரி தண்ணி எடுத்து அந்த ரோஹிணி மேல ஊத்திடுறான். ரோஹிணி உடனே ஐயோ ஏ பேய ஓடி போயிரு, ஏ பேய ஓடி போயிரு அப்படின்னு மனோஜ் பயந்துகிட்டே சொல்லும் போது விஜயா வேற டேய் என்னைய காப்பாத்துங்கடா, டேய் இவ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா மனோஜ் அப்படின்னு விஜயா வேற சொல்றாங்க. முத்து உடனே மா பயப்படாதீங்கம்மா, பேயெல்லாம் உங்களை பார்த்து பயப்படும், நீங்க எதுக்குமா பேய பார்த்து பயப்படுறீங்க, அதெல்லாம் இந்த பேய் ஓடி போயிருமா, அந்த பையன் எங்க இருக்கான்னு நீங்க மட்டும் சொல்லிருங்க. டேய் இவன் வேற நேரம் காலம் தெரியாம, டேய் நான் அந்த பையனை எதுவுமே செய்யலடா, அவன் எங்க போனான்னு எனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு விஜயா வேற சொல்றாங்க. ரோஹிணி விஜயாவை விடாம மனோஜ் கிட்ட போட்ட டிராமாவை அந்த பேய் ஆட்டத்தை விஜயா கிட்ட ஆடும்போது முத்து வேப்பலையால அடிக்க அடிக்க ரோஹிணியால வலி தாங்க முடியல. மீனா உங்க புருஷனை அடிக்க வேணாம்னு சொல்லுங்க, நீங்க தானே மீனா சொன்னீங்க பேய் வந்து மிரட்டுனா எல்லாரும் பயப்படுவாங்கன்னு, நானும் அதே மாதிரிதான் செஞ்சேன், மனோஜ் கூட பயப்பட்டான் பாருங்க, இந்த அத்தை மட்டும் பயப்படவே மாட்டேங்கிறாங்க. இப்போ இவங்க வாயை திறந்து சொன்னாதான் என் பையன் கிறிஷ் எங்க இருப்பான்னு தெரியும், நீங்க சொல்ல சொல்லுங்க மீனா அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. முத்து அடிக்கிறத நிப்பாட்டிடுறாரு. அப்படியே ரோஹிணி திரும்பி பாக்குறாங்க. பார்லரம்மா இப்ப என்ன சொன்ன? என்ன முத்து இப்ப என்ன சொல்லணும் உங்களுக்கு? ஆன்டி ஒழுங்கா சொல்றீங்களா இல்லையா? கிறிஷ எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க, எங்க கடத்தி அனுப்பி இருக்கீங்க? அந்த சிந்தாமணிக்கு போன் பண்ணி கேட்டா தெரியுமா அப்படின்னு ரோஹிணி கோபத்தோட பதட்டத்தோட கேக்குறாங்க. பரவாயில்லையே, இப்பதான் பார்லரம்மாக்குள்ள இருக்க அந்த தாய்ப்பாசம் மெல்ல மெல்ல எட்டி பாக்குது போல இருக்க. பார்லரம்மா அந்த கிறிஷ் யார் பையன் என்ன சொன்னீங்க? முத்து விளையாடாதீங்க, கிறிஷி இப்ப இங்க வந்து ஆகணும். சரி பார்லரம்மா அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப கிறிஷி யார் பையன்னு சொன்னீங்க? நான் யார் பையன்னு சொல்லலையே, இப்பதான் நீ தெளிவா சொன்னியே என் பையன் கிறிஷி இங்க வந்து ஆகணும்னு. அப்படின்னா அவன் உன் பையனா? தெளிவா சொல்லு பார்லருமா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ரோஹிணி இப்பதான் நிதானிக்கிறாங்க. ஐயோ ஆவேசத்திலையும் கோவத்திலையும் ஏதோ உளறிட்டோமோ அப்படின்னு அப்படியே மெல்லமா திரும்பி மீனாவை பாக்குறாங்க. மீனா அப்படியே அதிர்ச்சியில அப்படியே நிக்கிறாங்க. போச்சு போச்சு, ரோஹிணி தான் வாயால உளறிட்டா, எப்பா இன்னைக்கு எனக்கு நிம்மதி கிடைக்கும், நிம்மதியா நான் தூங்குவேன் அப்படின்னு மீனா புலம்புறாங்க. என்ன மீனா இப்போ உனக்கு நிம்மதி கிடைச்சிருச்சா? பார்லர் மாத்தான் வாயால உண்மையெல்லாம் உளறிடுச்சா அப்படின்னு முத்துவும் கேக்குறாரு. நான் ஒண்ணுமே சொல்லலையே, என்ன முத்து இப்படிலாம் பேசுறீங்க? சரிதான் பார்லருமா, இப்பதான் உண்மைய உளறுன, மறுபடியும் வேப்பல எடுத்துட்டு வரணுமா உனக்கு? அதெல்லாம் இருக்கட்டும், கிறிஷ கடத்தினவங்க இன்னியாரும் என்ன பண்ணாங்களோ, கை வேற கால் வேற தனித்தனியா உடைச்சு பிச்சை எடுக்க விட்டுருவாங்க.
இல்ல வேற என்ன வேணாலும் பண்ணலாம், பாவம் கிறிஷு அப்படின்னு சொன்ன மறுபடியும் ரோகிணி விஜயா கிட்ட, ஆன்ட்டி சொல்லுங்க ஆன்ட்டி சொல்லுங்க அப்படின்னு தோலை புடிச்சு குலுக்குறாங்க. யாரு பையன்னு சொல்லுமா, பார்லருமா சொல்லு அப்படின்னு முத்து கேக்கும்போது முத்து அப்படியே திரும்பி பாக்குறாங்க. நீ உண்மைய சொன்னாதான் நாங்க இனிமே தேடுவோம், என்னப்பா சரிதானே அப்படின்னு முத்து அண்ணாமலைகிட்ட கேக்கும்போது, ஆமாடா முத்து, நீ இப்ப சொல்றது கரெக்ட் தான், ஏற்கனவே நீ வந்து சொன்னீல அது சரியாத்தான் போச்சு, அப்படின்னா ரோஹிணியோட பையன்தான் கிறிஷா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. ரோஹிணி அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு விஜயாவோட தோலை அப்படியே விடுறாங்க. என்னங்க சொல்றீங்க, என்ன நீங்க சொல்றீங்க, ரோஹிணியோட பிள்ளையா? அது எப்படி இருக்க முடியும்? அட நீங்க வேற சும்மா இருங்கம்மா, உங்களுக்கு கூட மனசு துடிக்காது, மூணு பிள்ளை பெத்தவங்களுக்கு. பாவம் பார்லரம்மா ஒத்த பிள்ளை பெத்தவங்க, அவங்களுக்கு துடிக்காதா? அவங்க பையன் இல்ல கிறிஷு அப்படின்னு முத்து சொல்ல சொல்ல ரோஹிணிக்கு ஐயோ இவன் கண்டுபிடிச்சிட்டானோ, நாமளா உளறிட்டோமா அப்படின்னு ரோஹிணி நிதானத்துக்கு வர்றாங்க. பார்லர்மா இப்ப நீ உண்மைய சொன்னாதான் கிறிஷு வருவான், கிறிஷு எங்க இருக்கான்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு முத்து சொல்றாங்க. மீனா உடனே, கிறிஷு எங்க தாங்க போயிருக்காங்க? இல்ல கிறிஷு முதவே எனக்கு போன் பண்ணிட்டான், ஸ்கூல் சீக்கிரமா விட்டுட்டாங்க, வந்து கூப்பிடுங்க அங்கிள்னு. அதுக்கப்புறம் கிறிஷு சொன்னான், என் ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு. பர்த்டேக்கு தான் போயிருக்கான், நான் தான் கூட்டிட்டு போய் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். நீ ஏன் கிறிஷ தத்தெடுக்க வேண்டாம்னு சொல்றேன்னு காரணம் புரியாம இருந்துச்சு. நீ பார்லர் மா கிட்ட பேசின பாத்தியா, அத கேட்ட பிறகு தெளிவாயிடுச்சு. இந்த உண்மை எல்லாருக்கும் தெரியணும்ல, பார்லர்மா வாயால அந்த உண்மையை சொல்ல வைக்கணும், அதுக்காக தான் ஒரு சின்ன டிராமா. இதுக்கு முன்னாடியே நான் அப்பாட்ட சொல்லிட்டேன் எல்லா விஷயத்தையும் அப்படின்னு முத்து சொல்றாங்க. எப்படி போனா நல்லா இருக்கும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.